அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு எதமாக நல்லா குளு குளுன்னு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பாராட்டி தள்ளிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. இதை நம்ம ஏன் செஞ்சோன்னு கண்டிப்பாக வருத்தப்படவும் மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுக்காக நம்ம ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கலாம். தோலை மட்டும் சீவி எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சீவலில் வச்சு இதே போல் நம்ம சீவி எடுத்துக்கலாம். கேரட்டை நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேரட்டை நம்ம சீவி எடுத்தாவே ஒரு பெரிய கப் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இதில் பெரிய வேலை அப்படின்னு சொன்னால் இந்த கேரட்டை துருவுறது மட்டுமே தான். இந்த கேரட்டை துருவிட்டோன்னா நம்ம வேலையே முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ நம்ம கேரட் எல்லாத்தையும் இதே போல் சீவி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை வெக்க காலத்தில் மட்டும் இல்லைங்க, குளிர்காலத்தில் கூட தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கேரட்டை நம்ம இதில் சேர்க்குறதால நமக்கு இதில் ரெண்டு விதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று என்னென்னா, இந்த கேரட்டோட நிறம் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இதை பார்க்கும்போதே குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, கேரட்டோட அந்த டேஸ்ட்டு, அதுவும் இந்த நெய்யில் வதக்கி நம்ம இதை சேர்க்கும்போது அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இதில். இப்போ கேரட்டை நல்லா வதக்கி எடுத்துட்டோம். கேரட் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. நல்லா ஃபுல்லாக வேகணும்னு கிடையாது, ஒரு 80% அளவுக்கு கேரட் வெந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு கப் அளவு சேமியா எடுத்துக்கலாம். வறுத்த சேமியா எடுத்தாலும் சரி, வறுக்காத சேமியா எடுத்தாலும் சரி, எந்த சேமியா எடுத்தாலும் சேமியாவை கொட்டிட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடியதெல்லாம் இதே போல் நம்ம அந்த கரண்டியில் வச்சு உடச்சோன்னா சீக்கிரமாக உடஞ்சிடும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது காய்ச்சின பால் தாங்க. பாக்கெட் பாலோ அல்லது பசும்பாலோ எது வேணால் நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல திக்கான பாலாக இருக்கிறதால நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். பால் ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் 2 டம்ளர் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாம் இதில் ஒரு கப்பளவு சேமியா சேர்த்துருந்தோம். அதுக்கு 2.5 கப்பளவு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பளவு பால் சேர்த்துருந்தோம். மிச்சம் இருக்கக்கூடிய 1.5 கப்பளவு தண்ணியை அப்படியே தண்ணியாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் பால் சேர்த்துக்கல அப்படின்னா முழுசாகவே தண்ணியை மட்டுமே சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ மறுபடியும் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேரட் ஏற்கனவே கொஞ்சம் வெந்து இருக்கு. இந்த சேமியா சுத்தமாக வேகலை, நம்ம ஜஸ்ட்டு வதக்கி மட்டும்தான் விட்டுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த சேமியா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ ஒரு முறை இதை கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரும்போது இதை புறம் மூடி போட்டு விட்டோன்னா இந்த சேமியாவும் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். நம்ம சேமியாவை அது கூட ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டோம் இல்லையா, அதனால் இந்த சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டுமோ அடி பிடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. தண்ணி அளவு நம்ம கரெக்டாக ஊற்றி இருக்கிறதால ஒட்டவும் செய்யாத சேமியாவும் நல்லா சூப்பராக வெந்து வரும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த கப்பில் சேமியா எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவு சீனி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இதில் நாட்டு சக்கரை, வெல்லம் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக நம்ம இதில் கவனிக்க வேண்டியது, நம்ம இனிப்பு சேர்த்துக்கும் போது நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கக்கூடிய அந்த சேமியாவும் கேரட்டும் நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இனிப்பே சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துக்கலாம். அதாவது கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 1 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவில் 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு இதே போல் கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரைச்சி வச்சுக்கூடிய தண்ணியை அப்படியே இதுக்கு மேலே ஊற்றி விட்டுக்கலாம். இது நம்ம ஏன் ஊற்றுறோம், எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விட்டோம்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த மாவும் நல்லா வெந்து வரும். இந்த மாவை சேர்க்குறதுல தான் இதில் இருக்கக்கூடிய அந்த மகிமையே இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விட்டோம்னா மாவு நல்லா சூப்பராக வெந்து அது கூடவே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டால் போதும். இப்போ நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து பார்க்கலாம். இதை நம்ம அப்படியே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆனால் அதை நம்ம இதை அடுத்த லெவலுக்கு எடுத்து போகணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய உண்மையான டேஸ்ட்டு நமக்கு கிடைக்குங்க. எவ்வளோ ஈஸி பாருங்கள். சட்டுன்னு 5 நிமிஷத்துலேயே நம்முடைய வேலையே முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படியே எடுத்து ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு குழந்தைங்கள்ட்ட எடுத்து கொடுத்து பாருங்கள். சட்டுன்னு 5 நிமிஷத்தில் காலி பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இதை நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு இப்போவே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இது கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக மாம்பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு வாழைப்பழம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்படி உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது 2 கைப்பிடி அளவுக்கு கிரேப்ஸ் இருந்தது, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இந்த ஃப்ரூட்ஸே நம்ம சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதனால் நம்ம முதல்ல இனிப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்துலலாம் இனிப்பு இருக்கும். அதனால் முதல்ல நம்ம கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கடைசியாக நம்ம சாப்பிடும்போது கரெக்டான அளவில் இருக்கும். நாம் இதில் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் கூட தண்ணி அங்கே இங்கேயும் இல்லாமல் நல்ல ஒரு க்ரீமி பதத்தோடையும் இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மட்டுமே ஆகுது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். கரெக்டான அளவில் இருக்குது தண்ணியோட அளவும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது, நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா மாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டுருங்க. அப்போது நமக்கு கரெக்டாக வரும். இதே மாதிரி ஒரு பாத்திரமோ ஒரு டிஃபன் பாக்ஸோ எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். வெயில் காலத்தில் நல்லா குளு குளுன்னு சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? ஏதாவது சாப்பிட்டோன்னா நம்ம உடம்பு நல்லா சில்லுன்னு ஆகணுமே அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த ஸ்டெப்பையும் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட ஒரு உண்மையான மகிமையை நீங்கள் வந்து உணர முடியும். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு இந்த கரண்டி வச்சு சமநிலைப்படுத்தி விட்டுருக்கோங்க. இதே மாதிரி மேலே எலும்பி நிற்கிறது எல்லாத்தையும் இதே போல் நம்ம தட்டி விட்டுக்கலாம். அந்த பாத்திரத்தை ஒரு முறை தட்டி விட்டுட்டு அப்படியே ஃப்ரீசரில் தூக்கி வச்சுடுங்க. நான் இன்றைக்கி ஒரு 20 நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அப்புறமா எடுத்து பார்க்கும்போது இதே போல் நல்லா செட் ஆகி இருந்தது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் அது நல்லா செட் ஆகிருக்குதா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம இந்த பாத்திரத்தை ஓரத்தில் மட்டும் இதே போல் கத்தி வச்சு கட் பண்ணி விட்டோம்னா இது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம கீழே வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறதால நமக்கு வர்றதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதே போல் தட்டி வச்சுட்டு ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா அது அப்படியே கீழே விழுந்துடும். வாவ், செம்மையாக இருக்கும். பார்க்கும்போதே எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு தோணுங்க. கத்தி வச்சு நீங்கள் இதே போல் கட் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வாயில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சோடனே எப்போ வழுக்கி உள்ளே போகுதுன்னு தெரியாத, வாயில் வச்ச உடனேயே கரைஞ்சி உள்ளே போகும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அது இதே தான். வெயில் காலத்தில் நல்லா குளு குளுன்னு நல்லா சில்லுன்னு சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இதே போல் ரெண்டாவது ஸ்டெப்பையும் நீங்கள் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது எங்களுக்கு இந்த மாதிரி குளு குளுலாம் சாப்பிட வேணாம், செஞ்சுட்டு அப்படியே சாப்பிட்டு முடித்தா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃப்ரீசர்லாம் வைக்காதீங்க. ஒரு பவுலில் எடுத்து போட்டு அப்படியே பரிமாறினா போதுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்டயே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சுவையும் அதோட கலரும் அப்படி இருக்குங்க. வீட்டில் ஒரே ஒரு கேரட்டும் ஒரு கப்பு சேமியா வந்துட்டு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். வாயில் வழுக்கிட்டு போகிற மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.